அமைதியான முறையில் தேர்தலை நடாத்துவதற்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake நாட்டு மக்களிடம் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මෙතෙක් නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා ලැබී නොමැති ඡන්දදායකින්ට තවදුරටත් තමාට ලියුම් බෙදෙන තැපැල් කාර්යාලයෙන් ඒ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා ලබා ගන්නට පුළුවන්. අවශ්‍ය නම් මැතිවරණ කොමිෂන් සභාවේ වෙබ් අඩවියට පිවිසීමෙනුත් ඒ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව භාගත කරන්න පුළුවන්.
பொது தேர்தலுக்கான சகல பணிகளும் நிறைவடைந்துள்ளன. தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் தற்காலிக உத்தியோகத்தர்கள் தமக்குரிய கடமைகளில் ஈடுபட வேண்டும். கடமைகளில் ஈடுபடாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். வாக்காளர் அட்டைகள் விநியோகம் நிறைவடைந்துள்ளன. இதுவரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவின் இ-சேவைக்குள் பிரவேசித்து முறையான வழிமுறைகளை பின்பற்றி தமக்கான வாக்காளர் அட்டைகளை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். வாக்களிப்பு மத்திய நிலையத்திலிருந்து 500 மீட்டர் தூரத்தை அண்மித்த பகுதியில் தேர்தல் பிரசாரங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ முன்னெடுப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் தொகுதிகளில் உள்ள காரியாலயங்கள் மற்றும் அவற்றை சூழ அமைக்கப்பட்ட பதாதைகள், கட்சி கொடிகள் அனைத்தும் நீக்கப்பட வேண்டும். வாக்களிப்பு சிவில் பிரஜைகளின் அடிப்படை உரிமையாகும். ஆகவே வாக்களிக்க செல்வதற்கு அனைவருக்கும் விடுமுறை வழங்க வேண்டும் என்பது தேர்தல் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்களிக்க செல்லும் போது தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான வெளிநாட்டு கடவுச்சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம், அரச சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, சிரேஷ்ட பிரஜை அடையாள அட்டை ஆகியவற்றை காண்பித்து தமது அடையாள அட்டையை உறுதிப்படுத்த வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை காண்பிக்க தவறும் பட்சத்தில் வாக்குச்சீட்டு வழங்கப்பட மாட்டாது.
ඒ වගේම මේ එකක්වත් නැත්නම් මැතිවරණ කොමිෂන් සභාව නිකුත් කරපු තාවකාලික හැඳුනුම්පත ඒ සඳහා භාවිතා කරන්නට පුළුවන්. මෙයින් එකක් අනිවාර්යයෙන්ම රැගෙන යාම අවශ්‍ය වෙනවා.
வாக்களிப்பு தினத்தன்று வாக்காளர்கள் வாக்களிப்பு மத்திய நிலைய பணிக்குழாம், போட்டியிடும் வேட்பாளர்கள், வாக்களிப்பு நிலைய உத்தியோகத்தர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்கள், வாக்களிப்பு நிலைய கடமையில் ஈடுபடும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஆகியோர் மாத்திரமே வாக்களிப்பு மத்திய நிலையத்திற்குள் பிரவேசிக்க முடியும். போட்டியிடும் வேட்பாளர்கள் வாக்களிப்பு மத்திய நிலையத்திற்குள் பிரவேசிக்க முடியும். ஆனால் வாக்களிக்கும் இடத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. வாக்களிப்பு மத்திய நிலையத்திற்குள் தொலைபேசி கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்களிப்பு மத்திய நிலையத்தையும் வாக்களிப்பதையும் புகைப்படம் எடுப்பதையும் காணொலியாக பதிவு செய்வதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
විශේෂයෙන්ම ඡන්ද මධ්‍යස්ථාන හා ගණන් කිරීමේ මධ්‍යස්ථාන වල ජංගම දුරකථන භාවිතය සම්පූර්ණයෙන්ම තහනම්.
ஆயுதங்கள், மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களை கைவசம் வைத்திருத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. மதுபானம் அருந்திவிட்டு வாக்களிப்பு மத்திய நிலையத்திற்குள் பிரவேசிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வாக்குச்சீட்டுகள் இரண்டு வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. மொனராகலை, பொலனறுவை, கேகாலை ஆகிய தேர்தல் மாவட்டங்களில் ஒற்றை நிரல் வாக்குச்சீட்டு விநியோகிக்கப்படும். ஏனைய 19 தேர்தல் மாவட்டங்களுக்கு இரட்டை நிரல் வாக்குச்சீட்டு விநியோகிக்கப்படும். வாக்காளர் ஒருவர் தாம் விரும்பும் அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் பெயர் மற்றும் சின்னத்தின் முன்பாக புள்ளடியிட்டு வாக்களிக்க முடியும். வேட்பாளர் விருப்பு வாக்கொன்றை அளிப்பாராயின் ஒரு விருப்பு வாக்கு இலக்கத்தின் முன்பாக புள்ளடியிட முடியும். இரண்டு விருப்பு வாக்குகளை அளிப்பாராயின் இரண்டு விருப்பு வாக்கு இலக்கங்கள் முன்னிலையில் புள்ளடியிட முடியும். அதேபோல் மூன்று விருப்பு வாக்குகளை அளிப்பாராயின் மூன்று விருப்பு வாக்கு இலக்கங்கள் முன்பாக புள்ளடியிட முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.